எனது கவிதைகளின் அடுத்த கவிதையாக வலிகளுடன் நான். உன் நினைவு தோன்றாத இரவில் நானும் எனது தலையணையும் அத்தனை சந்தோஷத்துடன் முத்தமிட்டு முத்தமிட்டு முணுமுணுத்துக் கொள்வோம். முத்தமிட்டு முத்தமிட்டு முணுமுணுத்துக் கொள்வோம். உன் நினைவு தோன்றாத இரவில் நானும் எனது தலையணையும். நான் மிகச் சீரான ராகமொன்றில் கானமிசைக்க தலையணையோ அத்தனையையும் அருகிருந்து ரசித்தபடி ரகசியமாய் என்னுள் என்னையும் தன்னுள் புதைத்துக் கொள்ளும். நான் மிகச் சீரான ராகமொன்றில் கானமிசைக்க தலையணையோ அத்தனையையும் அருகிருந்து ரசித்தபடி ரகசியமாய் என்னையும் தன்னுள் புதைத்துக் கொள்ளும். எத்தனை இரவுகள் உன் நினைவில் இருந்திருப்பேன், எத்தனை இரவுகள் உன் நினைவில் இருந்திருப்பேன். அப்பொழுதெல்லாம் நான் என்னையும் சோகமென்னும் சூறாவளிக்கு காவு கொடுத்து காலைக்காக காத்திருப்பேன் வலிகளுடன். அப்பொழுதெல்லாம் நான் என்னையும் சோகமென்னும் சூறாவளிக்கு காவு கொடுத்து காலைக்காக காத்திருப்பேன் வலிகளுடன். என்னை என்றும் தன்மீது சுமந்து என்னை ரசித்தபடி ரகசியங்களை தன்னுள் புதைத்தபடி, என்னை என்றும் தன்மீது சுமந்து என்னை ரசித்தபடி ரகசியங்களை தன்னுள் புதைத்தபடி எனக்காக என்னுடன் வாழும், எனக்காக என்னுடன் வாழும் தலையணையுடன் உன் நினைவு தோன்றாத இரவான இன்று, உன் நினைவு தோன்றாத இரவான இன்று எனக்காக என்னுடன் வாழும் தலையணையுடன் நானோ என்னை மறந்து கானம் பாடி கழித்திருக்கின்றேன், கானம் பாடி கழித்திருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.